சார், இது சாப்பிடவே மாட்டேங்கிறா சார். எப்போ எடுத்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இட்லி தான் சாப்பிடுவா, இல்லை ஒரு சப்பாத்தி தான் சாப்பிடுவா. அதே 1 ஹவர் ஆயிடுது சார். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் டென்ஷன் பண்ணி விட்டுருவா. இப்போ எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறோம், முடிய மாட்டேங்குது.
குழந்தைங்க எப்போதுமே அதிக energy ஃப்ளோவோட இருப்பாங்க. இப்ப 8 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க பேட்டரி டவுன் ஆயிடும். 9 மணி ஆயினா கொஞ்சம் பிளிங்க் ஆரம்பிச்சிடும். 10 மணி ஆனா நம்ம எனர்ஜியை அவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஏஜுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ண எனர்ஜினால நமக்கு என்ன வருது? தூக்கம் வருது. குழந்தைங்களுக்கு அவங்க பேட்டரி என்ன ஆக மாட்டேங்குது? டவுனே ஆக மாட்டேங்குது. எனி டைம் எனர்ஜியா இருக்காங்கன்னா இன்னும் அந்த energy முழுமையா ஸ்பெண்ட் ஆகல, அவ்வளவுதான் விஷயம். பெற்றோர்களுடைய வேலை உணவு தருவதல்ல, பசியை ஏற்படுத்துவது. தூங்க செல்வதல்ல, அவனை நல்லா விளையாட வச்சு அவனுக்கே தூக்கம் வர வைக்கணும். அவன் விளையாடவே இல்லைன்னா அவனுக்கு எப்படி தூக்கம் வரும்? அவன் விளையாடவே இல்லைன்னா அவனுக்கு எப்படி பசிக்கும்? அவனுக்கு ஒரு ஹை energy இருக்கு. அந்த energy ஃப்ளோ ஆனா மட்டும்தான் அவன் ரிலாக்ஸ் ஆவான். இந்த ஹால் அந்த குழந்தைக்கால ஹாலா இல்ல. இப்ப அவன் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கணும்? ஆக்சுவலா அவன் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு, அவன் விளையாடிட்டு இருந்தா எப்படி இருப்பான்? ஹாப்பியா இருப்பான். விளையாடி இருந்தா என்ன இருக்கும்? energy நிறைய ஸ்பெண்ட் ஆகும். இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல் எப்படி ஆயிடுச்சுன்னா, குழந்தைங்க எப்படி இருக்காங்களோ அப்படி இருக்கிறதுக்கான ஸ்பேஸே இந்த உலகத்துல இல்ல. அவங்கள நிறைய விளையாட வைங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும்.